வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் முனைவர் திரு குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், India மீது 25% வரியை வந்து Trump அறிவிச்சிருக்காரு.
வணக்கம் சார்.
அவர் பதவியேற்ற காலகட்டங்களிலிருந்து இந்த வரி சார்ந்த விஷயங்கள், பரஸ்பர வரி சார்ந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டே வராரு. அதில் வந்து இந்தியாவுக்கு இந்த முறை 25% வரி, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயங்களை?
இப்போ Trump பதவியேற்று ஒரு 6 மாத காலங்கள் ஆக போகிறது.
ம்
அப்புறந்தே நம்ம பார்த்தோம்னா, அவர் குறிப்பாக ஆரம்பத்துலேருந்து அவருடைய பொருளாதார கொள்கை ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்தெந்த நாடுகள் எல்லாம் வந்து தங்களுடைய உள்நாட்டு சந்தைக்கான ஒரு ஆக்சஸுக்கு எதிராக tariffs வச்சுருக்காங்களோ அவர்கள் அனைவர் மீதும் வந்து அவர் ஒரு வகையான நீங்கள் சொன்னதை போன்ற அந்த பரஸ்பர வரியை வந்து போடுவார் அப்படிங்கிற ஒரு கட்டத்திலிருந்து தான் அவர் பேசிக்கொண்டே இருந்தார்.
ம் ஓகே. ம் ம்
குறிப்பாக ஏப்ரலிருந்து நம்ம பார்த்தோம்னா, அவர் லிபரேஷன் டே அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்லேருந்து அதிக அளவில் பெருவாரியான நாடுகள் மீது வந்து இந்த டேரிஃப்ஸை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி, அதே நேரத்தில் வந்து அதை ரோல் பேக்கும் பண்ணியிருக்காரு.
ம் ஓகே. ம்
அதாவது அதை ஒரு வகையான ஒரு பார்கெனிங் சிப்பாகவும் ஒரு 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 அந்த விவாதத்திற்கான பொருளாகவும் மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிறது.
ம் அதன் பிறகு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு நீங்கள் ரோல் பேக்கும் பண்ணியிருக்கார், அதையும் பார்க்க முடியுது.
அதாவது அது ஒரு நிலையான தன்மை இல்லாமல் தான் இருந்திருக்கிறது.
ம்
அதாவது அது எதற்காக அவர் பண்ணுகிறார், அதன் பின்னணியில் என்ன இருக்குதுங்கிறது வந்து வெறும் பொருளாதாரம் சார்ந்த காரணங்கள் மட்டுமல்லாமல் பொருளாதாரம் அல்லாத விஷயங்களும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஓகே. ம் ஓகே. இப்போ India மீதான வரிக்கு Trump மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னவா இருக்கு?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய பிரதமர் வந்து அவர் பதவியேற்று ஒரு மாதத்துக்குள்ளேயே பிப்ரவரியிலேயே வந்து வாஷிங்டன் சென்று ட்ரம்ப்பை வந்து சந்திச்சுட்டு வர்றாரு. ட்ரம்ப்பை சந்திச்சுட்டு வரும் பொழுது முக்கியமாக எட்டப்பட்ட ஒரு முடிவு என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய, அதாவது 2024 இருந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி $194 பில்லியன் இந்த அளவு இருந்த வர்த்தகத்தை வந்து இரு நாடுகளுக்கு இடையே $500 பில்லியன் மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இரண்டு தலைவர்களும் முடிவெடுக்கிறாங்க.
ம் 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 பேசுகிறாங்க. ம்
ஆனால் இதை நோக்கி செல்வதற்கு Trump முக்கியமாக சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு Trade டீல் கையெழுத்திட்டால் மட்டும்தான் இதை நோக்கி நம்மால் செல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர் வர்றாரு.
ம்
இந்திய அரசும் வந்து அதற்கு ஒப்புக்கொள்கிறது.
ஓகே.
ரொம்ப தீவிர நிலையில் வந்து கடந்த ஒரு 3-4 மாதங்களாக ஏப்ரலிருந்து குறிப்பாக இந்த Trade டீலுக்கான ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டே இருக்கிறது.
ம் ம்
ஆனால் அந்த Trade டீலுக்கு சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் நிறைய இடங்களில் வந்து இரு அரசுகளுக்கும் வந்து வேறுபட்ட கருத்துக்கள் இருப்பதால் அதனுடைய ஒரு தீர்வு என்பது இன்னும் எட்டப்பட்ட இடத்துக்கு நகரலை.
ஓகே. ஓகே. அந்த வேறுபாடு முரண்பாடுங்கிறது வந்து எங்கே வருது? India என்ன சொல்லுது, America என்ன சொல்கிறாங்க? இப்போ எந்தெந்த விஷயங்கள்லாத்துலேயும் இந்த முரண்பாடுகள் வந்துட்டே இருக்குது இரண்டு நாடுகளுக்கு இடையே.
America வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, America விற்கு India ஒரு மிகப்பெரிய சந்தை.
ம்
America வில் உற்பத்தியாகக்கூடிய பல வகையான ஏற்றுமதி பொருட்களுக்கு இந்தியாவை வந்து ஒரு நீண்ட நாட்களாக ஒரு சந்தையாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறது.
ஓகே. ம்
இது Trump தலைமையில் இருக்கும் அரசிடம் மட்டும் இல்லை, இது வந்து கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளாக பனிப்போர் முடிந்த காலத்திலிருந்தே, பொருளாதார தாராளமயம் அதிகமான காலத்திலிருந்தே வந்து இதனுடைய தாக்கத்தை வந்து நம்ம அதிகமாக பார்க்க முடியுது.
ம் ம் ஓகே.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்மளுடைய அரசு சொல்வது என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய உழவர்கள், தொழில் முனைவோர்,
ம் ஓகே.
சிறு குறு தொழில்கள் நடத்துபவர்கள், இவர்களுடைய பொருளாதார நிலையை வந்து காப்பதற்காகத்தான் எங்களால் வந்து ஒரு Trade டீலை சைன் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நேற்று Trump tariff அறிவிச்சதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க.
ம் சரி. ம்
இது வந்து இத்தனை நாட்களாக வந்து ஒரு வகையான ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருந்ததை நம்ம பார்க்க முடிகிறது.
சரி.
Trump வந்ததுக்கப்புறம் இதுக்கு நடுவில் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் ஏற்படுவதை போன்ற ஒரு தோற்றம் தோன்றுகிறது.
தோன்று. ஓகே. இப்போ இந்த விஷயங்கள்லாம் குறிப்பிட்டதுக்கப்புறம் இந்திய அரசாங்கம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க குறிப்பிட்டிருக்கீங்க. இருந்தாலுமே இந்திய அரசு அது ஒரு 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 நிலையான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரிப்ளையாக கொடுத்துருக்காங்களா, இல்லை ரொம்ப பொறுமையான அந்த ஒரு நிலையை வந்து கையாளுறாங்களா அப்போ?
இப்போ India உட்பட அனைத்து நாடுகளுமே ட்ரம்ப்போடு இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது என்ன ஒரு சிக்கலில் இருக்காங்கன்னா, எவ்வளவு தூரம் இவரை வந்து நம்ம புஷ் பண்ண முடியும், ஒரு Trade டீலுக்காக எந்த அளவு வந்து இவரிடம் பேசி அவருடைய அரசிடம் வந்து அந்த நாட்டிற்கு ஏற்ற சலுகைகளை பெற முடியும் அப்படிங்கிறதுல ஒரு சிக்கல் நிலவி கொண்டே இருக்கிறது.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
Trump பேசுவதை போன்ற இந்த நாடுகளும் பேசினால் ஒரு Trade டீலை எட்ட முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் வந்து இந்த அனைத்து நாடுகளிடமுமே இருக்கிறது.
ம்
அந்த பின்னணியில் பார்த்தோம்னா India America விற்கு இடையே இந்த கடந்த ஒரு 20-25 ஆண்டுகளாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு உறவின் பின்னணியில் India வந்து Trump வந்து சில இடங்களில் இந்த உறவிற்கு சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பேசினாலும் கூட நம்ம அந்த இடத்திற்கு போக வேண்டாம் அப்படிங்கிறத தான் நம்ம அரசு நினைக்கிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது.
ம் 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 நேற்று கொடுத்த ரிப்ளையும் அதுதான் வந்து காட்டுதா? ம்
நிச்சயமாக வந்து இந்த உறவை வந்து மேன்மேலும் வந்து ஒரு ஸ்ட்ரெயினுக்குள்ளே கொண்டு போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் பேசுவதை போன்று தெரிகிறது நமக்கு.
ஓகே ஓகே. இப்போ அந்த ஸ்ட்ரெயினுக்குள்ளே கொண்டு போகிறது வந்து Trump தான், முழுக்க முழுக்க ட்ரம்ப்பினுடைய விஷயங்களாக தான் இருக்குதா அது?
இல்லை, ட்ரம்ப்பினுடைய விஷயங்கள் என்று நம்ம ட்ரம்ப்பினுடைய கொள்கைகளை மட்டும் வைத்து சுருக்கி பார்க்க முடியாது.
ஏன்னா கடந்த காலம் இருந்த அதிபர்களை காட்டிலும் Trump வந்து America வுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ அதனால் Trump தான் வந்து இந்த சிக்கலுக்கான ஒரு காரணகர்த்தாவாக இருந்துறாராங்கிற கேள்வி வந்துடுது அப்போ.
இப்போ இதை ஒட்டி பார்த்தோம்னா சில விஷயங்களை வந்து நம்ம பிந்தைய அதிபர்கள் இருந்த காலகட்டத்திலையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது.
பார்க்கலாம். ம்
அதாவது இந்த Trade அண்ட் காமர்ஸ், தொழில் மற்றும் வர்த்தகம் சார்ந்த விஷயங்களில் வந்து America என்று வந்து இந்தியாவுடன் ஒரு ஒரு பரஸ்பரமான உறவு ஏற்பட்டதோ பனிப்போருக்கு பின்பு, அந்த காலத்திலிருந்தே வந்து இந்தியாவுடைய சந்தைக்கான ஆக்சஸை வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க.
ம் ஓகே. ம்.
ஆனால் இதற்கு முன்பு இருந்த அதிபர்கள் காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்த ஒரு பேச்சுவார்த்தை என்பது அரசிற்கு உள்ளே இருக்கக்கூடிய லோவர் லெவல் அஃபீஷியல்ஸுங்கிற இடத்துல இருந்து மட்டும் நடக்கும்.
சரி. ம்.
யுஎஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தொழில் சார்ந்த ஒரு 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 ஆஃபீஸர் யாருன்னா US representative for trade.
Okay.
இவர் அடிக்கடி India வருவார்.
ம் ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்த்தகத்துறை அமைச்சரிடம் இவருக்கு பேச்சுவார்த்தையும் நடக்கிறத நம்ம பார்ப்போம்.
ஓகே.
இதை மீறியும் வந்து வர்த்தகம் சார்ந்த சிக்கல்கள் பலது ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இது அனைத்துமே வந்து ஒரு வகையான இந்த tariff என்ற ஒரு ரீதியில் போகாமல் நம்மளுடைய உலக வர்த்தக மையம் WTOவில் வந்து ஒரு கேசஸாக போயிருக்கிறத வந்து நம்ம இதுக்கு முந்தி இருந்த அதிபர்கள் காலத்திலும் பார்த்துருக்கோம்.
ஓகே. ம். சரி. பார்க்க முடியும். ம்.
Trump இருக்கிற காலத்தில் என்ன சிக்கல்னா, அவர் நேரடியாக அவர் WTOவுடைய முடக்கத்திற்கும் அவர் ஒரு காரணமாக மாறுகிறார்.
ம். ம்.
America வுடைய உலகளாவிய ஃபுட்பிரிண்ட்டை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர் WTOவுடைய ரோலையும் கம்மி பண்ணுறாரு.
ம்.
எந்த நாடுகளும் வந்து இடம் வந்து நேரடியாகவே இந்த பேச்சுவார்த்தையை நான் நடத்துவேன், ஒரு வகையான ஒரு ஒரு ஆர்ம் ட்விஸ்டிங் இதில் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே. பார்க்க முடியுது. இப்போ இதில் வந்து ரஷ்யாவிடமிருந்து India அதிகப்படியான இராணுவ தளவாடங்கள் வாங்குது, ஆயில்கள் வாங்குது. குறிப்பிட்டு உக்ரைனுடனான போர் காலகட்டங்களிலிருந்து இது அதிகமாக வாங்குதுங்கிற விமர்சனம் தான் தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. ரஷ்யாவை குறிவைக்கிறதுக்கு India மீது இத்தகைய ஒரு வரி உயர்வு அப்படின்னு அந்த லைனை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கா அப்போது?
இதுவுமே பார்த்தீங்கன்னா முந்தைய அதிபர்கள் காலத்திலும் வந்து இருந்த ஒரு விஷயந்தான்.
ம்.
குறிப்பாக வந்து எண்ணெய் அப்படிங்கிறத தாண்டி இந்த இராணுவ தளவாடங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மேலே America வந்து மற்ற நாடுகள் மீது ஒரு சாங்ஷன்ஸை நாங்கள் விதிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பைடன் காலத்திலும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம்.
ம். பார்த்தோம். ம்.
ஆனால் இது அனைத்திலுமே வந்து இந்தியாவுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்தாங்க அந்த காலகட்டத்தில்.
ஓகே.
ஏன்னா இந்தியாவினுடன் பேணுகின்ற ஒரு உறவு என்பது ஒரு தனியான ஒரு உறவு.
ம்.
அதையும் India ரஷ்யாவுடனான இருக்கக்கூடிய ஒரு உறவையும் வந்து நம்ம ஒன்றிணைத்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்திலிருந்து முந்தைய அதிபர்கள் பார்த்தார்கள்.
ம்.
Trump ஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரஷ்யா வந்து அவருடைய வழிக்கு இன்னும் வருவதாக தெரியறதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. யுக்ரைன் சம்பந்தமாக கொடுத்தாரு,
ஏன்னா 50 நாள் 60 நாள் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் 25 நாள் வரைக்கும் வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
ம். ம்.
Trump ஐ பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து தான் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதுவுமே நடக்கலை.
இல்லை. ம்.
India பாகிஸ்தானிலும் கூட வந்து அந்த சீஸ்ஃபயரை நான் தான் கொண்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னதை போல ரஷ்யா உக்ரைனில் வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
ம். இல்லை.
அதனால வந்து அந்த விஷயத்திலும் வந்து இந்தியாவின் மீது நெருக்கடியை அதிகமாக Trump ஏற்படுத்த நினைக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம் அது வந்து ரஷ்யா உக்ரைன் போரை வந்து ஒரு கேடயமாகவும் பயன்படுத்தி இந்தியாவுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறாரு, ரஷ்யாவுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ரஷ்யாவுடன் ஒரு க்ளோஸ் Relations இல் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நாடுகளும், பிரிக்ஸ் நாடுகளாக இருக்கட்டும், எல்லா நாடுகளுக்குமே வந்து இந்த ஒரு அழுத்தத்தை அவர் கொடுக்கிறார்.
நாடுகளுக்கும். ம் ஓகே. இப்போ இந்தியாவுக்கு மட்டும்தான் இந்த 25% வரியா, இல்லை மற்ற நாடுகள் எடுத்து பார்க்கும்போது யூரோப்பிய யூனியனோ இல்லை ஜப்பானோ இல்லை வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு வந்து இந்தியாவை விட குறைவான வரியை தான் விதிக்கிறாங்க. அப்போ அதன் மூலமாக என்ன செய்தியை சொல்ல வர்றார் Trump அப்போ?
இப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு சிக்கல் தான்.
ம்
இந்த இடத்திலிருந்து பார்த்தோம் என்றால் இந்தியாவிலிருந்து America விற்கு போன வருடம் நடந்த ஏற்றுமதி என்பது ஒரு $87 பில்லியன் அளவு இருக்கிறது.
ஓகே. ம்
இப்போ இந்த வர்த்தகத்தில் வந்து குறிப்பாக நம்ம பார்க்கணும் என்றால் textiles, pharmaceuticals, petrochemicals, gems and jewellery இந்த துறைகள் அனைத்திலும் இருந்து ஏற்றுமதி நடந்திருக்கிறது.
ம்
இந்த 25 விழுக்காடு வரி என்பது வந்து இந்த அனைத்து ஏற்றுமதியும் வந்து அந்த சர்வதேச சந்தையில் வந்து, அதுவும் குறிப்பாக அமெரிக்க சந்தையில் ஒரு அன்அட்ராக்டிவாக மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு வரி தான் இது.
ம் ஓகே. ம் ம்
இதில் குறிப்பாக வந்து நம்ம பார்த்தோம்னா America வந்து நட்பு பாராட்டக்கூடிய ஆலைடு கண்ட்ரிஸ், யூரோப்பியன் யூனியன், ஜப்பான் போன்ற நாடுகளிடம் வந்து ஒரு 15% வரி, யூகேவுக்கு இன்னும் அதை விட குறைந்த ஒரு வரியை தான் வந்து அவர் பேசியிருக்கிறார்.
சரி. ஜப்பான். ஓகே. ம்
ஆனால் இந்தோனேஷியா, வியட்நாம் இந்த மாதிரியான நாடுகளிடம் பார்த்தோம் என்றால் ஒரு 20%ன்னு சொன்ன இடத்துல இருந்து 19%ஆக மாற்றியிருக்காரு.
ஓகே.
அதே நேரத்தில் பிரேசிலிடம் நம்ம பார்த்தோம் என்றால் இன்ஃபேக்ட் பிரேசிலுக்கு வந்து America விற்கு ஒரு Trade சர்ப்ளஸ் தான் இருக்கிறது.
ம் ஓகே. ம்
Trump முதன்மையாக சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னென்றால் இந்த நாடுகள் அனைத்தும் வந்து America விற்கு செய்யும் ஏற்றுமதி America செய்யும் ஏற்றுமதியை விட அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத அவருடைய முக்கியமான ஒரு வாதம்.
ம் இருக்கு. ம் ம் ம்
பிரேசிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் America செய்யக்கூடிய ஏற்றுமதி தான் அதிகமாக இருக்கிறது பிரேசிலிற்கு.
ஓகே. ம்
அப்படி இருந்தும் கூட பிரேசிலின் மீது 50% வந்து ஒரு வரியை விதித்திருக்கிறார்.
ம்
அதற்கு பொருளாதார காரணங்கள் பின்னணியில் இல்லை.
இல்லை. ம்
அவர் வந்து பிரேசிலினுடைய அதிபர் வந்து ஒரு இடதுசாரி அதிபராகவும் இருக்கிறார். அதே போல் இதற்கு முன்னாள் அதிபர், அங்கிருந்த முன்னாள் அதிபர் வந்து ட்ரம்பினுடைய ஒரு நண்பராக இருக்கிறார். அவரும் ஒரு வலதுசாரியை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கிறார்.
ம்
அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்ட வழக்குகளிலிருந்து அவரை தப்பிக்க வைப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகவும் இதை நிறைய பேர் பார்க்குறாங்க.
பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இதே காலகட்டங்களில் பாகிஸ்தானுடனான Trade டீல் வந்து சைன் பண்ணுறாங்க. இப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டதைப் போலவே பாகிஸ்தானுக்கு எவ்வளோ விதிச்சிருக்காங்க வரி அப்படின்னா அப்போ?
பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த ஒரு கான்ஃப்ளிக்டிலிருந்தே Trump வந்து பாகிஸ்தான் நோக்கி சாய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து இந்திய அரசிடம் வந்து தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 ம்
அதே நேரத்தில் வந்து ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணெய் வளத்தை சார்ந்த டீல்ஸுக்கு வந்து பெருமளவில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்.
ம்
மற்ற நாடுகளிடம் கூட ஒரு ஒரு கனிம வளம், யுக்ரைனிடம் கூட கனிம வளத்தை பற்றி அவர் பேசியிருப்பார்.
கூட ம் ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துல வந்து பாகிஸ்தான் வந்து சமீப நாட்களில் வந்து அரபிக்கடலில் வந்து அவர்களுடைய அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் எண்ணெய் வளம் நிறையாக கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு செய்தி வந்தது.
ம் ஓகே.
அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக America முனைப்புடன் இருக்கிறது.
ம் ஓகே.
அது சார்ந்து வந்து பாகிஸ்தானும் வந்து அந்த எண்ணெய் வளங்களை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு America வுடன் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி இருக்குதுங்கிறதையும் அவர் சேர்த்தி அறிவிக்கிறார்.
ம் அறிவிக்கிறார். இப்போ இதன் தொடர்ச்சியாக India பாகிஸ்தான் India America இடையிலான உறவு குறித்தான சிக்கலை நீங்கள் குறிப்பிட்டீங்க. அது வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அதை வந்து சரி செய்கிறதுக்கான டிப்ளமசி ரீதியான விஷயங்களை வந்து எப்படி India முன்னெடுக்குது, அந்த பின்னணி நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்போது?
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 சிக்கலான ஒரு இடத்தில் தான் இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்க முடியுது.
ம்
அதுவும் குறிப்பாக நம்மளுடைய இந்த அரசு வந்து Trump மீது வைத்திருந்த ஒரு அதீத நம்பிக்கையை வந்து நம்ம கடந்த ஒரு ட்ரம்ப்புடைய ஃபஸ்ட்டு டேர்ம்லேருந்தே நம்ம அதை பார்க்க முடிகிறது.
ஓகே. ம்
ட்ரம்ப்பிற்காக வந்து ஒரு நம்மளுடைய பிரதமர் வந்து வெளிப்படையான ஒரு ஆதரவை தெரிவித்ததாக இருக்கட்டும், அங்கே தேர்தல் நடந்து கொண்டிருந்த சமயத்தில்
ஓகே. ம்
ட்ரம்ப்பை வந்து ஒரு விதத்தில் வந்து மற்ற அமெரிக்க அரசியல் கட்சிகள் அல்லது தலைவர்களை விட இந்தியாவிற்கு நெருக்கமாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே நம்ம அரசிடம் இருந்ததை வந்து நம்ம பார்க்க முடியுது.
ம் ஓகே. ம்
ஆனால் இது இருந்தாலும் கூட ட்ரம்ப்புமே மீண்டும் மீண்டும் my friend Modi அல்லது என்னுடைய ஃப்ரெண்ட் India அப்படின்னு தான் சொல்கிறாரு.
ம் Modi my dear friend. ஆமாம் ஆமாம்.
அப்படி சொன்னாலும் கூட திரும்ப திரும்ப இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை இந்த 20-25 ஆண்டுகளாக இந்த உறவு வளர்ந்த ஒரு அடித்தளத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் இது மீண்டும் மீண்டும் இந்த கடந்த ஒரு 3-4 மாதங்களாக வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இது எப்படி செல்லும் என்பது வந்து இன்னும் ஒரு குழப்பமான இடத்தில் தான் இருக்கிறது.
ம் சரி. ம் ம் இப்போ இதில் அடுத்த கட்டமாக India பாகிஸ்தானிடையே அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது பாகிஸ்தானோட டீலை வந்து முடிக்கிறாங்க. பாகிஸ்தானிடமிருந்து India வந்து எண்ணெய் வாங்கக்கூடிய நிலை வரலாம் அப்படிங்கிறதையும் Trump இது பண்ணுறாரு. அதை நோக்கி தள்ளுறாரா அப்போது?
அவரை பொறுத்த வரைக்கும் வர்த்தகம் அல்லது Trade மூலமாக மற்ற அரசியல் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் என்னால் கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவரிடம் நிறையா இஷ்யூஸில் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம்
அதைத்தான் அவர் வந்து இந்த பாகிஸ்தான் India விஷயத்திலும் வந்து சொல்வதை நம்ம பார்க்க முடியுது.
ஓகே.
பாகிஸ்தானிலேயே வந்து எண்ணெய் வளம் அதிகமாக வளர்க்கப்படும் ஒரு சூழல் வந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு அது ஒரு தீர்வாக அமையும் அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து Trump பேசுகிறதையும் பார்க்கலாம்.
ம்
அப்படி பேசும் பொழுது இதை ஏற்படுத்திய ஒரு காரணமாக America வும் ட்ரம்ப்பும் இருந்தார்கள் என்று சொல்வதற்கும் அவருக்கு ஒரு இடம் இருக்கும், ஒரு ஸ்பேஸ் இருக்கும் அப்படிங்கிறத அவர் அதீதமாக நம்புகிறார்.
ஓகே ஓகே. இந்தியாவுக்கு அந்த ஒரு தாட் இல்லைனாலும் கூட Trump வந்து அதுக்கான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்துறாருங்கிறத நம்ம புரிதலாக எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது.
அப்படி எடுத்துக்கொள்வதை விட Trump வந்து அதுலேருந்து ஒரு கிரெடிட் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அவர் அதை பார்க்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
அதான் புரியுது. ஓகே ஓகே ஓகே. நாளைய தினத்திலிருந்து இந்த 25% வரியானது வந்து அமலுக்கு வருது. எப்படி வந்து சிக்கல்களை கடந்து இந்திய அரசு இந்த விஷயத்தை நோக்கி நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.